நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாடு நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் புதுசாக நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பித்து அரசியல் களத்துக்குள்ளே இறங்கிட்டார். இறங்கினதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, எம்ஜிஆர் மூன்று எழுத்து, விஜய் மூன்று எழுத்து, வெற்றி மூன்று எழுத்து அப்படின்னு ஒரு எம்ஜிஆரை பக்கத்து துணைக்கு கூப்பிட்டு எல்லாம் பேசி முடித்தார். அவர் நினச்சிக்கிட்டாரு இவர் எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு. மக்களெல்லாம் வந்து இவர் திரையில் நடித்ததுனாலேயே இவர் மிகப்பெரிய மக்கள் பற்றாளர் அப்படின்னு நினச்சி மக்கள் பூரா இவர் பின்னாடி வந்துடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டார் போல தெரியுது. சமீபத்தில் முதல் முதலாக ஒரு கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டம் ஒருங்கிணைப்பாளராக இருக்கவர் பாவம் ஒளி வாங்கி பிடிச்சிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறார். என்ன பேசுகிறாருன்னா, ஏப்பா எல்லாத்துட்டையும் சொல்லி கூப்பிட்டு வர மாட்டீங்களா, ஏன் இதெல்லாம் பேசுகிறாருன்னா, முதல்ல இந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் போடுறாங்க. கலை நிகழ்ச்சிகள் என்ன இந்த திராவிட
ஆமாம் ஆமாம் ஆமாம். வணக்கம் அண்ணாச்சி.
என்னவா, ஏ
தமிழக வெற்றி கழகத்தின் நாளைய முதல்வரே கடவுளே விஜயே வாழ்க. இப்போ நான் பேச தொடங்குறேன். இதை சொல்ல நான் தொடங்கும் இதை சொல்லாமல் நான் தொடங்கக்கூடாது.
நான் தொடங்குறேன் நீ தொடங்குறியா? ஓ, இந்த திருக்குறள் மாதிரி ஆ அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்ற உலகு சொல்லி முடிச்சிட்டேன்.
ஆமாம், அதான் ஆமாம், அந்த மாதிரி வந்துட்டு அதுனா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரே நாளைய முதல்வரே நாளைய முதல்வரே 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 ஏன்னா கடவுளே விஜய் கடவுளே விஜயே வாழ்க.
நாளைய முதல்ல வைக்கிறார் முதல்வர். ஆ ஆ கடவுள் ஆ
இப்போ நான் என் உரை
கடவுளையே நீ வாழ வைக்கிற வாழ்க சொல்லி. ம் சொல்லு சொல்லு.
தலைவர், எங்கள் தலைவர் விஜய் தான் கடவுள்.
ஆ ஏடா உங்கள் கடவுளுன்ற சுத்த சில்லற பையனாகிற உங்கள் கடவுள்.
அதே கடவுளே விஜயே வாழ்க. யாரு
நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபா மிச்சம் எத்தனை?
அது? தேட்டருக்காரர் வித்தது.
ஆ கடவுள் கடவுளை அப்புறம் தப்பு பண்ணுறோம் ஏன்?
கடவுள் மேலே தப்பு கிடையாது. ஏன் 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 கடவுள் நான் சொல்றேன்னு கேளுங்களேன்.
உனக்கு வேறு வேலை வெங்காயம் இல்லை, அதனால சொல்லிட்டுக்க.
ஏன்னா ஆழ்வார் ஏன்னா ஆழ்வார்பேட்டைக்காரர் ஒருத்தர் வந்துட்டு ஆழ்வார்பேட்டை ஆண்டவா வேட்டியை தூக்கி தாண்டவா
ஆ வேட்டி வேடே, அது வேட்டி இல்லைடா. தூ ம் சரி, என்ன எனக்கு என்ன தெரியும் சொல்லு, தெரில. ம் ஆண்டவர்.
அதில் அவர் வந்துட்டு அவர் வந்து கடவுளாக வந்து பாடினார்.
ஓ, அவர் ஆண்டவர், இவர் கடவுளா?
கடவுள்
ஸோ ரெண்டுகளும் பாருங்க. ஐயா ஐயா ஏ ஏ ஆ ஆடாடே என்ன
ஒரு நாலு வருஷம் என் காட்டத்தை நீங்க பாப்பீங்களே, அப்படியே சுத்தி விட்டுருவோம். அப்புறம் நம்ம கூட்டத்தை பார்த்தீங்களா?
அதை பார்த்து மலைச்சு போய் தானே அதை தான் பேசிட்டு இருந்தேன்.
இல்லை, திமுக தான் குட்டப்பா ஓட்ட விட்டு ஆட்டம் விடுவியா?
ம் ம்
சினிமாக்காரங்க எங்களுக்கு தெரியாத ஆட்டக்காரிகளா இறக்கட்டுமா ஆட்டக்காரிகளா?
இறக்கட்டுமா? சோடி ஓட்டு பார்த்துக்குமா சோடி.
எப்படி நீ காசு கொடுத்தாதான் ஆட்டக்காரி வருவான்.
ஏ அட இந்த மா சொல்லு சொல்லு.
இங்க கேளுங்க, மானாட மயிலாட நிகழ்ச்சியில் ஆடுவதல்ல இது.
ம் இது வே வேற.
இது வேற, அந்த ஆட்டமே வேற. எங்க தலைவர் சொன்ன கேட்டீங்களா?
ஆ
எங்க ஆட்டமே வேற ஆட்டம்.
ஆமாடா, இது கொஞ்சம் வேற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா, நேற்று பார்த்துருக்கணுமே.
ம் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அதாவது வந்துட்டு நீங்க வந்துட்டு இந்த திமுக இதில் மேடையில் பார்த்துருப்பீல்ல, குட்டை பாவாடை போட்டுக்கிட்டு வந்துட்டு சட்டையை மட்டும் போட்டுக்கிட்டு புள்ளைய தனியாக ஆடுங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னத்துக்கு ஆகும்? அம்மா ஜல்லிக்கு பிரயோஜனம் ஆகுமா?
தனியாக ஆடி என்ன பண்ணுறது? ஒரு கிக்கு வேண்டாமா?
ஆனா நாங்க யாரு?
இறக்குனா பாரு ஆம்பளை துணைக்கு.
இங்க பாருங்க மாப்பிள்ள, நீ நில்லு, தங்கச்சி வருவா.
ஆ ஆ நீ மடியில் உட்காரு.
இவர் தங்கச்சி அப்படி சுழட்டி விட்டு அப்படி மடியில் உட்கார வைங்க.
ஆடாடே, சுற்றி சுற்றி அடிப்பானுங்கன்னு சொன்னானுங்க. இதுதான்.
எப்படி நின்று பாரு.
ஐயோ ஐயோ, எங்கே போய் என்னடா நீங்க எல்லாம் கொள்கை குன்றுகளாகிறீங்க.
நாங்க என்னடா மாற்று அரசியலுக்கானவர்கள்.
எது இது? என்னத்த நீ மாத்தின?
நீ தனியா ஆட வச்ச, நாங்க ஜோடியோட.
ஏ இது ஆம்பளை. ஓ, இதுதான் மாற்றமா உங்களுக்கு? ஆடாடே, இவன் மாநாட்டில் இவங்க கடவுள் என்ன சொன்ன பார்த்தனே.
அண்ணாச்சி கூட்டத்தை பார்க்கணும் நீங்க. அலை கடலான மக்கள்
இரு, நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னா, மாநாடு முதல் மாநாடு போட்டு தமிழ் தேசியமும் திராவிடம் என இரண்டு கண்கள்னு சொன்னா அப்படியா நாங்கள் அப்பவே க கழட்டிட்டு ஓட விட்டுட்டோம்னு வச்சுக்க. ஆனால் அதோட அர்த்தம் என்னன்னு எனக்கு இப்போ தான்டா புரியுது. நீங்கள் என்றா குட்டப்பாவோட தன்னந்தனியாக ஆள் விடுறீங்க, நாங்கள் வர்றா சோடியோட ஆள் விடுறோம். திராவிடத்தோட இன்னொரு கண்ணு. ம்
ஆட விட்டோம்ல, பார்த்துக்கணுமே.
விட்ட விட்ட விட்ட. ஆனால் அது இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன். அந்த கூட்டத்தில் அந்த ஆட்டம் முடிஞ்சுன்னு எல்லாம் எழுந்திரிச்சு போயிட்டாங்க.
இங்கேயும் ஓரத்துல இருந்தீங்கன்னா அவங்க நீங்க அழைச்சிட்டு வந்தவங்களுக்கு நீங்க தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே புதுசா இருக்கும். நம்ம நிறைய நிகழ்ச்சியில கலந்துருப்போம். அவங்களுக்கு இதுதான் நிகழ்ச்சி, இப்படிதான் இருக்கும், ஒரு அரை மணி நேரம் ஆகும். விஷயத்தை சொல்லி முதல்ல உட்காந்து வந்தப்போ தாய் குழந்தை எவ்வளவு ஆரவாரமா இருந்தாங்க. நீங்க என்ன கோஆர்டினேஷன் பண்ணாம இருந்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? நிகழ்ச்சி முதல்ல எப்படி தெரியும்? கொஞ்சம் எல்லாருமே போய் உட்காருங்க. இங்க டீ கடையில நின்றுட்டு இருக்கிறாங்க, அங்க போய் உட்காருங்க. அப்ப எல்லாம் துண்டு போட்டுருக்கீங்க, ஓரத்துல எதுக்கோ நிகழ்ச்சி வந்த மாதிரி நின்றுட்டு அவங்கவுங்க சேர்ல போய் உட்காருங்க. பிரதர், மேடையில.
முதலாவதாக நம்முடைய நிகழ்ச்சியினுடைய தமிழுக்கு மேடை உருவாக இருப்பவர்கள் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதை தான் அதை தான் இப்போ தவறு பண்ணிட்டோம் நாங்கள்.
தவறு பண்ணிட்டீங்க.
ஆமாம், அதை ஆ அதான் அது எதுக்கு எப்பயும் போலதான்
எப்படி சொல்லி கொடுக்காம கூப்பிட்டு வந்துட்டீங்க. ஆ, எவ்வளோ கொடுத்தீங்க கூட்டத்துக்கு? எப்போ போலதா? ம், திராவிடத்தோட ஒரு கண்ணு தானே நீங்கள்.
இல்லை.
ம் ம்
இப்போ எல்லாரும் வந்துட்டு நீங்கள் என்ன சொன்னீங்க, நீங்களாம் என்ன சொன்னீங்க, சொல்லாவிட்டியே சொல்லாம மறந்து எங்களை பேசினீங்க, எல்லாம் எங்கள் நெஞ்சுக்குள்ளே நாங்கள் இறக்கி வச்சுருக்கோம்.
என்ன சொன்ன? என்னன்னு? நல்ல வேலை நெஞ்சில் இருக்கிறேன். ஆ சொல்லு.
இந்த போல மாநாட்டுக்கு வந்த ஆறு விஜய் ரசிகர்கள் இறந்து விட்டார்கள்.
ம் ம் அது நாங்கள் சொல்லடா, விஜய் உங்கள் உங்கள் விஜய் ரசிகர்கள் தான் போட்டு பொழந்தானுங்க அன்னைக்கு.
ஏன்னா எங்கள் தலைவர் அவ்வளோ இரக்கம் இல்லாதவர் கிடையாது.
ம் ஒரு மாதம் கழிச்சு என்னன்னு கேட்பாரு.
இல்லை, அந்த குடும்பத்தை வாழ வைக்க
இன்னும் இல்லை. டேய் கொய்யால அவன் செத்தே போயிடாங்க, குடும்பத்தை நீ வாழ வச்சு ஏற்றிடுவேன்.
என்ன செஞ்சோம்னு கேளுங்க.
சொல்லு சொல்லு, என்ன செஞ்ச?
அந்த குடும்பத்தை வாழ வைக்க அவர்களின் பொருளாதார நிலையின் அடிப்படையில்,
அதாவது அவங்க அப்பனை எவ்வளோ சம்பளம் வாங்குறான், அவங்க அம்மா எவ்வளோ சம்பளம் வாங்குறான், கூட அதாவது அதாவது இந்த பாஜகக்காரங்க சொல்லுவானுங்களே, சிலிண்டர் வச்சுருந்தீங்கன்னா உனக்கு மானியம் கிடையாது, சொந்த வீடு வச்சுருந்தீங்கன்னா உனக்கு அது கிடையாது, ரேஷன் கார்டு வச்சுருந்தீங்கன்னா அது, சக்கரை வாங்கினீங்கன்னா உனக்கு அது கிடையாது, செருப்பு போட்டு ஓ செருப்பு போட்டு நடக்கிற உனக்கு இது கிடையாது.
பொருளாதார நிலையின் அடிப்படையில்
அதானே?
கேளுங்க.
ஆ சொல்லு.
அதே போல் தூர தேசத்தை கணக்கில் கொண்டும் கன்னியாகுமரியிலேருந்து வந்து செத்துட்டியா, லோக்கல் சென்னையிலேருந்து செத்துட்டியா, இல்லை திருச்சியிலேருந்து வந்து செத்துட்டியா, இல்லை டெல்டாவிலேருந்து வந்தியா,
ஓ ஆடா டே, கிலோமீட்டர் கணக்கு. ம் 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 டே என்னடா வித்தியாசம் சிந்திக்கிறீங்க உங்களுக்கு?
மீறினா சார்
டே என்னடா எனக்கு உங்க நெஞ்ச தொட்டு பாரு படபடங்கிறா. ஐயோ என்னடா இப்படி?
எங்களுக்கு இல்லை.
ஏன் இல்லை இல்லை உங்களுக்கு தானே வந்து புத்தி ஊறிச்சு, ஆனால் உங்களுக்கு வராது. என் கேட்குற எங்களுக்கு தான் படபடன்னு.
அதுபோல தூர தேசத்தை கணக்கில் கொண்டும் பொருளாதாரத்தை கணக்கீடு எடுத்தும் சென்னையிலேருந்து வந்து ரெண்டு பேர் இருந்தாங்கள பைக்கில் தலா இரண்டு லட்சம்.
தூர தேசம். ம் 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 ஆமாம். ஆஹா, ஏன் இரநூறுவாய்க்கு தான் பெட்ரோல் அடிச்சிருப்பானுங்க, அதனால் ரெண்டு லட்சம்.
ஆமாம், சைஸ் வாரியாக கொடுத்துரு.
ஆ ஆ ஆ ஆ
கொஞ்சம் எட்டி வந்திருக்கியா, டெல்டாவிலேருந்து
ஒரு ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் அடிச்சு வைக்கிறான், மூணு லட்சம்.
மூணு லட்சம்.
ஆ ஆ ஆ
இல்லை, நான் கன்னியாகுமரியிலேருந்து வந்து சேர்த்துட்டேன்,
ஆ
ப பதட்டப்பட்டான், ஒரு லட்சம் சேர்த்து போட்டு வச்சுக்கோ, நாலு லட்சம் வச்சுக்கோ.
ஆ நாலு லட்சம். எப்படி அரசியல்லாம் இப்படி இருக்கணுங்க,
இங்கே உயிரை பிரித்தாலும் தன்
உயிரையே பிரித்தாள்ற பாருங்களேன்.
எப்படி
ம் எப்படிரா
அது என்ன? நீ வந்துட்டு தமிழக அரசு வந்துட்டு இப்போ யாரோ கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தா தலா பத்து லட்சம் அறிவிக்கிறது, அது என்ன கணக்கு?
அது என்ன கணக்கு?
ஒருத்தன் பணக்காரனா இருப்பான், ஒருத்தன் ஏழை இருப்பான்.
ஆ அவனுக்கும் பத்து லட்சம், ஏழை அவனுக்கு.
இங்க நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க தான் எங்க அதை சொன்னீங்க, இதை கற்றுக் கொடுத்தது நீங்க தான்.
ஏடா பரதேசி பரதேசி, நாங்கள் சொன்னது குடிவாரி கணக்கெடுப்பு.
என்ன சொல்லி விட்டீங்கன்னு கேளுங்க. நாங்க சொல்றோங்க, அது கிடையாது.
ஆ ஆ ஆ அவனுக்கு முப்பத்தஞ்சு கிலோ.
ஒரு வீட்டில் பத்து பேர் இருப்பான், அவனுக்கு முப்பத்தஞ்சு கிலோ ரேஷன் அரிசி. ஒரு வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்கான், அவனுக்கு முப்பத்தஞ்சு கிலோ ரேஷன் அரிசி. இது வந்து சரியான முறை இல்லை. நீ இல்லை, நாங்க சொல்றோம், காரோடு வச்சிருக்கவனுக்கு அஞ்சு லட்சம், குடிச்ச வீட்டில் இருக்கவனுக்கு அஞ்சு லட்சம்னா எப்படி எப்படி
ஆமாம். ஆ எப்படி பைக்கில் வந்து அடிபட்டவனுக்கு ரெண்டு லட்சம், மகிழுந்தில் வந்து அடிபட்டவனுக்கு ரெண்டு லட்சம்னா எப்படி எப்படி எப்படி?
எப்படி?
அட சமத்துவத்தை எங்கே ஒன்று வைக்கிறான் பாருங்களேன்.
சென்னையிலேருந்து வந்தியா தம்பி வருந்துறேன், ரெண்டு லட்ச ரூபாய் வச்சு, ரெண்டு ஒரு மாதம் ரெண்டு லட்ச ரூபா வச்சு,
ஆ வந்து ஒரு வருஷம் கழிச்சு, ஒரு மாதம் ரெண்டு லட்ச ரூபா அவங்க அப்பனாத்தாக்கு.
ஆமாம், அதை வச்சு நல்லா குறைச்சிக்க.
என்னடா ஆனால் இன்னும் நீ அரசியலுக்கே வரல, அதாவது அதிகாரத்துக்கே வரல.
கவர்னர் நான் இரநூறு கோடியே வாங்குறாரு.
சம்பளம்
சம்பளம். ம், அதை வேற பெருமையாக வந்து பீத்திக்கிறது மாநாட்டில்.
தான்.
ம்,
பணம் எனக்கு விஷயமே இல்லை.
அப்புறம் ஏன்டா அப்புறம் நூற்றம்பது ரூபா டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறீங்க? அதை தானே நாங்களும் கேட்டே கிடக்குறோம். பணம் எனக்கு விஷயம் இல்லை, ஆனால் லெக்ஸஸ் காரில் தான் போவாருங்க.
இரநூறு
ம், சொல்லு.
வேணா ரெண்டு லட்சம் மூணு அஞ்சு அப்படி.
ம் அப்படி.
அது
அப்புறம் இவர் இவர் இவங்களோட கடவுள் இருக்கிறார்ல, கடவுள் அவர் வந்து ஒரு அவரோட கௌரவத்துக்காக, அது நீ வேணா சொல்லி தொலைடம் கொய்யால, இவரோட கௌரவத்துக்காக ஒரு மகிழுந்து வாங்கினாருங்க, இந்த ரோல்ஸ் ராய்ஸ்.
கடவுள் கடவுளே விஜயன்னு சொல்லுங்க. ஆமாம்
அது வந்து கொஞ்சம் நீளமாக்குதாமா.
ஆமாங்க,
எப்படி கொஞ்சம் நீளம் அதிகமாமா.
சந்தில்
இந்த நகரத்துக்குள்ளெல்லாம் வந்து ஓட்டிகிட்டு போகிறது கொஞ்சம்
என்ன இந்த ஜன இந்த மனுஷன் மனுஷன் வாழ முடியுமா?
கஷ்டப்படுறேன். அதனால் என்ன பண்ணாருங்க, ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு மினி கூப்பர் கார் வாங்கிட்டாருங்க, குட்டியா. அப்போ சல் சல் சல்சல்னு போய்க்கலாம்ல.
ஆமாம் ஆமாங்க.
அந்த மாதிரி இவர் வந்து மக்கள் மேலே ரொம்ப ஈடுபாடு கொண்டவர்.
அதை விட்டு இல்லை நான் இது
இப்போ எப்படி நீளத்தை வச்சு கணக்கிட்டார், அது மாதிரி இவன் வந்து தூரத்தை வச்சு கணக்கிட்டு என்ன சொல்கிறேன்.
இல்லை எங்க நான் இப்போ என்ன சொல்கிறோம்னா, அதாவது இறந்தவர்களை விஜய் மறந்து தலை சாரி மன்னிக்கணும், கடவுள் விஜய் மறந்து விட்டார் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம்.
ம் ம் கடவுள் நான் மைண்டில் வச்சிருக்காரு.
எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுத்தார்
ஆ, கொடுக்க வேண்டியது கொடுத்தாரு. ம், வாங்க வேண்டியது எங்கே வாங்கினார்?
அவங்கள்ட்ட தான்.
அதுவும் இல்லாமல் ரெட் ஜெயிண்ட் மூவிஸில் தான் நடிக்கிறது, ம், கிளவுட் நைன் மூவிஸ் தான் வெளியிடுறது. ஏ ஏண்டா திமுக குடும்பத்துக்கு கால் கடியில் எடுத்துட்டு என்ன ஒரு சவடால்ற உனக்கு?
நேரடி எதிரிகளுக்கு திமுக தான்.
எங் ஐயாடா ஐயா
எப்படி அதை விடுங்க, மாட்டுக்கிறோம். இங்க இப்போ என்ன சொல்கிறோம்னா, கடைசி சொல்லி ஒரு விஷயத்தை முடிச்சிடுறேன்.
ம், இல்லை என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல
அதாவது இது வந்து கூட்டத்துக்கு வர வயலுக்கு யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப கேவனமாக வா, காரோட வச்சிருக்கியா பார்த்து அனுசரிச்சுட்டேன் தம்பி, குடிசையில் இருக்கியா?
தங்கா. அது மாநாட்டுக்கு வந்தது தங்கா, நீ இது பொதுக்கூட்டம் ஒன்று போட்டே இல்லை.
இல்லை இல்லை அது சொல்ல முதல்ல மாநாட்டை முடிச்சிடுறேன்.
வர்றையா? முடிச்சுட்டு வா, முடிச்சுட்டு வா. ம் ம்
அதனால என்னடா தலைவர் இப்படி ஏற்ற இறக்கம் பார்த்துட்டாரு நினைக்காத, பொருளாதார அடிப்படையில் கொடுத்துருக்காரு, அதனால சந்தோஷப்படு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், சந்தோஷப்படுறேனே.
ரெண்டு லட்ச ரூபா வாங்கினவன் நல்லபடியாக ஆயுசுக்கு சாப்பிடு.
ம், ரெண்டு லட்ச ரூபா வச்சு ஆ ஆயுசு தாண்டி சாப்பிட்றதா?
அஞ்சு லட்ச ரூபா வாங்கினவன் ஆயுசுக்கு கடவுள் விஜய் நினைச்சு கும்பிடு.
கும்பிடு. ஆடே ஆ ஆ ஆ ம்.
ஆ அது இருக்கட்டும், மாநாட்டுக்கு வருவோம்.
அப்புறம் இங்கே இன்னொன்று இப்போ தான் ஆமாச்சு.
ம்
இந்த ஏதோ ஒரு படத்தோட வெளியீடு தள்ளி போனதுனால கோயம்புத்தூர்ல ஒரு பையன் தூக்கு போட்டு செத்து போயிட்டான்டா.
ஆ ஆ ஆமாம்.
ஆ அவனை ஏன்னு கூட கேட்கல. அது அவன் குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம்.
அது அது எங்கள் த எங்கள் கடவுளோட பார்வை வந்து அந்த பக்கம் படாமல் இருந்திருக்கும்.
ஆ அப்போ கடவுளுக்கு என்ன மொள நொல்லக்கண்ணா
பிள்ளாடி பேசக்கூடாது, என் மனம் பாதிக்கப்படும்.
பாதிக்கப்பட்டால் செத்து போடா. ஏடா பரதேசி.
இங்கே இருக்கா
ஏ சொல்லு. பொதுக்கூட்டம் வா.
ஆயிரம் விஷயம் நடக்கும்போது, ஒரு யானை நடக்கும்போது எறும்பு சாகத்தான் செய்யும்.
திரா
யானை குனிஞ்சு பார்த்துட்டு இருக்க முடியாது, எத்தனை எறும்பு சாகுதுன்னு தெரியுதா?
யாரா யானை, யாரா யானை?
நாங்க எங்கள் கொடியில் பார்க்கலையா?
ஏடா பன்னிக்கு பின்னாடி வாழை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிற நீ யானை பற்றி பேசிட்டு இருக்கிற. கொடியில் யானை போட்டினா நீ பெரிய யானையா நீ?
சரி, ஆ அதை இப்போ என்னன்னா, கூட்டத்துக்கு வந்தியே கண் குளிர வந்து பார்த்தியே, திராவிட கூட்டம் மாதிரி இல்லை.
ம் சொல்லு. ம் ஆ ஆ ஆ அதை அடி அடி அடிக்கோட்டுட்டு பேசு.
அதுதான் திராவிட கூட்டம் மாதிரி இல்லை.
ம் ம் சோடியோட.
அது என்ன வந்து அதுனா ஒரு பாலினத்தை மட்டும் ஆட வைக்கிறது, சமத்துவத்தை எங்க நிலைநாட்டுறது?
அதுவும் இல்லாமல் ஒரு ஃபீலிங் குறையுதுல்ல.
ம் இல்லை, நாங்க நாங்க தான் சொல்றோமே, பாலின வேறுபாடு சமத்துவத்தை கொண்டு வரோம்ட்டு.
ஓ ம் ஆண் பெண் எல்லாம் ஒன்று தான்ப்பா.
ஆடு ரொம்ப க்ளோஸ்அப்பாக போயிட்டு அப்படியே கட்டிக்கிட்டு பிடிச்ச ஆடு அப்படி நின்று பார்த்தீங்களே.
ஏன்டா நாங்கள் இரு மயிறு, நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் நாங்கள் என்ன சொன்னால் ஆணுக்கு பெண் சமம்ங்கிற அந்த வார்த்தையை சொல்லாடலே தவறு. ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லி அதிகாரத்திலிருந்து, அதாவது எப்படி வேட்பாளர் நிறுத்தினா சட்டமன்ற தேர்தலில் நூற்றி பதினேழு பெண் வேட்பாளர்களும் நூற்றி பதினேழு ஆண் வேட்பாளர்களும், நாடாளுமன்ற தேர்தல்னா நாற்பதில் இருபதுக்கு இருபது சரி சமமாக நாங்கள் உரிமையை கொடுக்குறோம்.
நாங்கள்
ஏ வெங்காயம் நீயே ஆட விடுற அட பரதேசி, இதுதான் நீ வந்து பாலின வேறுபாடற்ற சமத்துவம்.
அண்ணாச்சி இருக்க
அது எங்கே எதுக்கு கூட முடிச்சு போகிற மாதிரி நீ. அப்புறம் அம்பேத்கரை சாதியை நிலைநிறுத்த, சாதிய வேறுபாடுகளை நிலைநிறுத்த பாடுபட்டவர் அம்பேத்கர்னு சொன்னவன் தான் நீ. ஏ
இப்போ விஷயம் என்னன்னா, முதல் கூட்டங்கிறதுனால சில தவறுகள் நடந்திருக்கலாம். அதை நீ உங்களை போன்றவர்கள் எடுத்து காமிக்கலாம்.
எப்படி? டே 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 என்ன தவறுன்னு சொல்ல, என்ன போகிறவங்களை பிடிச்சி வைக்கிறதுக்கு மறந்துட்டேன்.
அதாவது
அதேனே கோழி பிரியாணி நீ கடைசியில் கொடுத்துருக்கோன்னு.
நான் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடந்து முடிந்ததும் திருவிழா கூட்டத்தில் கலைந்து செல்வது போல அங்க கொள்கை பரப்பு செயலாளர் வந்து கொள்கை எடுத்து பேச ஆரம்பிக்கும் போதே கூட்டம் கலைஞ்சிட்டீங்களே.
ம் ஆ ம் அதை ஏன்டா அதை ஏன் நீ தனியாவது கூப்பிட்டு சொல்லியிருக்கோன்னு ஒளிபெருக்கிலேயே கூப்பிட்டு சொன்னேன்னா, ஏப்பா இதெல்லாம் இப்படியாப்பா பண்ணுவீங்க, சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வர்றது இல்லையா, இருக்க சொல்கிறது இல்லையா?
ஆனா முதல் மேடை எங்களுக்கு, நாங்கள் எங்க கையிலே அப்படிதான் மைக் கிடச்சிச்சு.
ப அடே ஒளி வாங்கி கிடைச்ச சந்தோஷத்தில் பயப்புள்ள பேசி தள்ளிருச்சு. ஆ மானத்தை வாங்கி விட்டுருச்சு.
அப்புறம் நாங்கள் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்.
என்னென்னு அடுத்த கூட்டத்துலேருந்து பேரிகார்டு போட்டுருவேன்.
அடுத்த கூட்டத்தில் வந்து இல்லை இது என்னங்க அசிங்கமாக பேர் கேள்வி.
ஆ வேற என்ன?
அதனால் நாங்கள் என்னங்களை திமுக நினச்சிக்கலாம், மக்களை வந்து கூடாரம் போட்டு அடைச்சி வைக்கிறதுக்கு கரூர் நினச்சிக்கலாம்.
சரி வேற என்ன பண்ணுவேன்? சரி வேற என்ன பண்ணுவேன்?
ஆடல் பாடல் நிகழ்ச்சி இறுதியிலும் நடத்தப்படும்.
ஓ பேசுகிறவன் தனியாக பேசிகிட்டு இருக்கிட்டு ஆடல் பாடல் தனியாக நடத்துவியா?
ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு பத்து பாட்டுக்கு ஆடுவோம், எல்லாரும் பேசி முடிச்சுட்டு கடைசியில் பத்து பாட்டுக்கு ஆடுவோம்.
ஓ ஏ திரைப்படம் மாதிரியாங்க. முதல்ல அப்படியே கிளுகிளுப்பாக உட்கார வச்சு அப்புறம் நடுவாள் இவனுக்கு பேசுவானுங்களாமா, எங்கேயும் போகாத அளவுக்கு. அவ கடைசியில் ஆடல் பாடம் இருக்குது இருக்குது இருக்குதுன்னு சொல்லி உட்கார வச்சு.
இல்லை இடையில வந்து அறிவிப்பாளர் சொல்லுவாரு, இன்னும் இருபது நிமிடங்களில் நாம் பார்த்து கொண்டிருக்க ஆடல் பாடல் நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது, ஆட்டக்காரி ரெடியாக காத்திருக்கிறார்கள், காத்திருக்க கலைத்து செல்ல வேண்டாம்.
ஆ ஆ டாம் டாம், அதாவது கலை உணர்வு மிக்கவர்கள் அமைதியாக அமருங்கள் அப்படின்றான். ஏ பண்ணிட்டு நீ பண்ணிரு.
முடிவு பண்றேன். அது என்ன நீங்க போய் கூடாரம் போட்டு பேர் சீ சீ
சரி ரெண்டு பாட்டு முன்னாடி நாலு பாட்டு பின்னாடி வேலை முடிஞ்சுது.
சாணம் இங்க கலைய கொட்டு மழையா இருந்தாலும் சரி வர்றவங்க டப் கொடுப்போங்கிறாங்க.
நிக்குமல்ல, அப்படி நிப்பானல்ல. தவெகவா சும்மாவா? அப்புறம் இந்த மழையெல்லாம் பேஞ்சிட்டு கிடக்குதே, நீங்களே என்ன என்ன
பாத்தீங்களா? இன்னும் நீங்க என்ன உங்களுக்கெல்லாம் கொஞ்சமா சிற்றறிவுன்னு இருந்தா அதே பதினான்கு ஆண்டு காலம் அரசியல் செய்வது முக்கியம் அல்ல, பதினான்கு நாட்களில் அரசியலை கற்றுக்கொண்டவர்கள் தவெக.
ம் ஏடா இப்போ தான் புதுசாக வந்தேன்னா அப்புறம் கத் கற்றுட்டேன்.
கத்துக்கிட்டான்.
சரி, என்ன கற்றுக்கிட்ட சொல்ல?
மழை பெஞ்சா என்ன செய்யணும்?
மழை பெஞ்சா என்ன?
அவன் என்ன அவன் எங்க போவேன்?
இல்லை, மழை பெஞ்சுன்னா நீ எந்த மாதிரி மழையை சொல்கிற? சாதாரண மழை பெஞ்சா நான்
இல்ல இல்ல மழை ஊத்து மழையா பெய்யுது, ராத்திரி பெய்யுது, பகலும் பெய்யுது, வீடு வாசப்புள்ள தண்ணி இருந்துருச்சு, என்ன வெள்ளக்காடாயிருச்சு.
வீடெல்லாம் அந்த மாதிரி மழை, வெள்ளைக்காடு, ஆ புயல் மழை, புயல் மழை.
அப்ப அவன் எங்க போவேன்? புயல் மழை, அவன் எங்க போவேன்?
ஆ ஆ சரி, என்ன செய்யணும்?
அப்ப அவனுக்கு என்ன செய்யணும்?
அவன் இருந்த வீடு தண்ணியில் போயிடுச்சுன்னா அரிசி பருப்பெல்லாம் காணாமல் போயிருக்கு, அடுப்பெல்லாம் இருக்காது, பசிக்கு சோறு கொடுக்கணும், மருந்து மாத்திரை கேட்பாங்க, அது கொடுக்கணும்.
அதனால உங்களுக்கு என்னங்க புரேசனா? அவன் தின்னுட்டு மறந்துட்டு போயிடுவானுங்க, அடுத்த வேளை கஞ்சியை மறந்துட்டு போயிடுவானுங்க.
இல்லை, அவன் மறந்துட்டு போகிறான், மறக்காமல் போகிறான், அதல்லடா அரசியல்.
ஏங்க அதுதான் இவ்வளவு நாள் நீங்க தோத்தது காரணம் தெரியுதா?
பசியோட ஒரு என்னது நாங்கள் தோத்தோமா? எங்கட தோத்தா? டே கொய்யா, நீ என்ன திராவிடிய பையனோட பேசிட்டு இருக்கிற? யார் தோத்தா? ஒன்று புள்ளி ஒன்றில் ஆரம்பிச்சு எட்டு புள்ளி ரெண்டில் வந்து நிற்கிற பேத்துட்டுருவேன். ஆளையும் பாரு அவனையும் பாரு.
இல்ல மக்கள் மத்தியில நீங்க என்ன முழுசா போய் நிறையலைங்கிறது காரணம் தெரியுமா?
வேண்டியது இல்லைங்கிறேன்.
நீங்க வந்து அரிசி கொடுக்குறீங்க, அதை தாங்க சொல்றேன்.
நாங்கள் பசிக்கு சோறு போடுறோம்டா. ஆ, தாய்ப்பால் கிடைக்காத, பால் கிடைக்காத குழந்தை அழுகும் போது நாங்கள் பால் கொடுக்குறோம்டா.
பசிய நாங்க நாங்க கொடை கொடுக்குறோங்க, பார்க்கல.
கொடையா? ஆமாம் பார்த்தேன், அதை தான் கேட்குது. என்ன நீ பதினாலு நாள் அரசியல் கற்று?
வீடு வீடு வாசல் பூரா தண்ணியாகி போச்சு அவனுக்கு.
சரி, வீடு வாசப்போ தண்ணியை போச்சு.
வீடு வாசல் பூரா தண்ணியாகி போச்சு, பொருள் அடிச்சுட்டு போயிருச்சு, தெருவே வெள்ளைக்காடா கிடக்கு.
ஆ சரி சரி, வரிசையில் நில்லா?
வரிசையில் நில்லு, சனத்தை வரிசையில் நில்லு.
ஏன் தெருவே வெள்ளைக்காடாக இருக்குது, அங்கே போய் வரிசையில் நிற்கிறதா? சரி, நின்று
இந்த ஆளுக்கு ஒரு கொடை, தவெக கொடை, மேலே கொடை, தவெக தவெக கட்சி இங்கே இருங்க, தவெக கொடை.
ஆளுக்கு ஒரு சுத்தமான சில்லறையாக இருப்பான் போலங்க.
கொடையில பார்த்தீங்கன்னா நம்மளோட சின்னம்
யாரும் சில்லறை கடவுள் படம்.
தலைவர் படம். யாரு? கடவுள், கடவுள் படம். கடவுள் படத்தை போட்டு கொடையை பிடிச்சிட்டு இப்போ இப்போ எங்கே போக சொல்கிறான்?
டே.
போ மளிகை கடைக்கு போய் சோறு வாங்கி சாப்பிடு.
நம்ம எது அது ஓட்டுக்காக நிற்கிறவன், நாட்டுக்காக நிற்கிறவனுக்கு அந்த வேலை இல்லையே. அது எதுக்கு போய் பேசுறீங்க? கொடியே பிடிக்கக்கூடாதுன்னு இருக்கு. நான் என் உறவுகளுக்கு, என் சொந்தங்களுக்கு உதவுறேன் தம்பி. இதுல எதுக்கு தம்பி விளம்பரம்? எங்க அம்மாவுக்கு சோறு போடுறது, எங்க அப்பானுக்கு அரிசி பருப்பு கொடுக்கறதெல்லாம் விளம்பரமா தம்பி?
ஆ, நாம் தமிழருக்கு கொடுப்பாங்க, அங்கே போய் சாப்பிட்டுக்கோ.
நீ எங்கே வேணாலும் போய் சாப்பிடு, கூட நம்ம கூட போகணும்.
ஆ
மழை நின்று நாளைக்கு அண்ணாச்சி, நாளைக்கு மழை நின்று அண்ணாச்சி.
ஏடா அருவருப்பா இல்லையாடா? நின்றுட்டு போ.
ஆனா எங்க கூட அது வீட்டுக்குள்ளேயே இருக்கும். அதை பார்க்கும் போதெல்லாம் என்ன தோணும்?
எவ்வளோ செருப்பால் அடிக்கணும் தோணும் எனக்கு.
அடடே நம்ம கொடை கொடுத்த சாமி உனக்கு தான் ஓட்டுன்னு தோணும்.
எனக்கு கொய்யால. ஆ
ஓட்டு அரசியல். நீ சோறு கொடுத்தீங்கன்னா தின்னுட்டு படுத்து தூங்கி மறந்துடுவானு.
அதிமுக தான் முதல்ல இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை ஆரம்பிச்சது. அதிமுக, அப்புறம் திமுக, அடுத்தவன் பொருளை பிடுங்கி அது மேலே ஸ்டிக்கர் ஓட்டிட்டு அலைஞ்சதுக்கு இதுக்கு ரெண்டும் தான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மாற்றாமா ஆறு
தவெக
இந்த நாய் என்ன பண்ணுது? கொடை கொடுக்குறானுங்க. புயல் மழையில நினைஞ்சு வீடு காணோம், இருக்கிறதுக்கு இடம் இல்லை, ஆடு மாட்டை காணோம், குழந்தை எங்கே போச்சு, அப்பன் எங்கே போனான், எதுவும் தெரியாமல் மக்கள் பரிதவிச்சுட்டு இருக்கிறாங்க.
அண்ணாச்சி
கொடை கொடுத்துட்டு இருக்கிறான். என்ன கொடை? புகைப்படத்தோட
கருப்பு கொடை வெள்ளை கொடை கொடுப்பவர்கள் அல்ல தவெக, கட்சி கொடி.
மஞ்சளும் சேப்பும். அடே இன்னொன்று பார்த்தீங்களா, அதில் நாம் தமிழர் கட்சியோட இது மாதிரி தான்டா மஞ்சளும் சேப்பும்டா.
நாங்க நாங்க வந்து யானை போட்டோம்.
யானை போட்டீங்க, யானையும் போட்டு இவங்க கடவுளையும் ஒரு குத்து குத்துனா பாருங்க. ஐயடா
விநாயகர் எங்களுக்கு துணை இருக்காரு. வரட்டா அடா சிரிக்க வேற.
கேவலம்டா டே. ஏ
அடுத்த ஆர்டர் பண்ண விஷயம் சந்திப்போம்.
ஆ ஆடல் பாடல் நிகழ்ச்சி அவனுக்கு பெரிய விஷயம். ஈ அதாவது திராவிடம் ஒரு கண்ணுன்னு சொல்லும் போதே நம்மளுக்கு சந்தேகம் தட்டுச்சல்ல, அது தெளிவாக நடத்திட்டு இருக்கிறான் பாருங்க.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.